சரி, வந்து இப்போ இந்த புல்டோசரை பயன்படுத்தி இடிக்கலாம் செய்யும்போது ஒருவேளை யாரோ ஒருத்தருக்கு வந்து மரணம் ஏற்பட்டாலோ, அந்த இடிக்கப்படுகிற வீட்டுக்கு உரிமையாளருக்கோ யாரோ ஒருத்தருக்கு மரணம் ஏற்பட்டாலோ இல்லை காயங்கள் ஏற்பட்டாலோ அதுக்கு அரசாங்கத்து மேலே என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்?
இந்த மாதிரி இடிபாட்டில் சிக்கி இறக்குறவங்களுக்கும் சரி, காயம்பட்டவங்களுக்கும் சரி, ஏன் பேரலைஸ் ஆனவங்க, அதாவது முழுசா செயல்பட முடியாத அளவு அடிபடுறவங்களுக்கும் சரி, கவர்மெண்ட் வந்து காம்பன்சேஷன் தான் இஷ்யூ பண்ணும். ஸோ அந்த காம்பன்சேஷன் கூட எப்படி டிட்டர்மின் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பேஸ் பண்ணி தான் காம்பன்சேஷன் கொடுப்பாங்க. நீங்க சொல்ற மாதிரி புறம்போக்கு இடத்த வந்து அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னா முதல்ல சர்வே எடுக்கணும். எந்த அளவு ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எஃப்எம்பி ஸ்கெட்ச் இருக்கு, அதை வச்சு மேட்ச் பண்ணி இவங்க நிஜமாவே ஆக்கிரமிச்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ரிப்போர்ட் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணணும். நான் உங்ககிட்ட இப்பதான் முன்னாடியே சொன்னேன், அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நோட்டீஸ் சர்வ் பண்ணணும். அவங்க சைட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு அவங்களோட தரப்பையும் கேட்டுக்கணும். ஒரு சின்ன என்கொயரி மாதிரி கண்டக்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வாலண்டரியா தான், that is கவர்மெண்ட்ல தான் வந்து அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க, இவங்க ரிமூவ் பண்ணி தான் ஆகணும்னா நீங்க வாலண்டரியா நீங்களே ரிமூவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸாவது அவங்க பாஸ் பண்ணணும். இது எதுவுமே நடக்கல அப்படின்னா தான் அவங்க அடுத்து அவங்களா இடிக்கிற இடத்துக்கு அவங்கள தள்ளப்படுவாங்க. இன்கேஸ் அவங்க இடிக்கிறதா இருந்தா அவங்க வந்து ஒண்ணு காம்பன்சேஷன் கொடுப்பாங்க, அப்படி இல்லை உங்களுக்கு வேற இடம் கொடுப்பாங்க. ஆனா இது கவர்மெண்ட் லேண்டுங்கிறதுனால நம்ம தான் உஷாரா இருக்கணும்.